சிவவாக்கியர் பாடல். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாறுமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. மண்ணால் செய்த பானை உடைந்து போனால் கூட ஐயோ இது பயன்படுமே என்று அந்த உடைந்த ஓட்டை கூட எடுத்து அடுக்கி அடுக்கி வைத்து கொள்வார்கள். வெண்கலப்பானை விழுந்து நசுங்கி போனால் கூட மீண்டும் பயன்படுத்தலாம் என்பதால் அதை வேணும் வேணும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நம் உடம்பாகிய கலத்தை விட்டு உயிர் நீங்கிவிட்டால் பல ஆட்டங்கள் ஆடிய இந்த உடலை பிணம் என்று இகழ்ந்து கூறி இப்படியே கிடந்தால் அது நாறிவிடும் என்று அந்த உடலை குழியில் போட்டோ அல்லது எரித்தோ அதை இருந்த சுவடு தெரியாமல் ஆக்கிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் உதவாத இந்த என்சான் உடம்புக்குள்ளே நீயிருந்து ஆடுகின்ற ஆட்டத்தின் மாயம்தான் என்ன என் ஈசனே.